அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூராவை ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த சூரா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சிரமங்களை நீக்குகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு சூராவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூரா மிக முக்கியமான ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சினைகளை நீக்கக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரா இருந்து கொண்டிருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சூரத்துல் முஸ்ஸம்மிலை ஓதுகிறாரோ அவருடைய இம்மையினுடைய வாழ்க்கையில் உள்ள சிரமங்களாக இருந்தாலும் சரி, மறுமையினுடைய வாழ்க்கையில் உள்ள சிரமங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான சிரமங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே 114 சூறாக்களை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு சூறாக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதிலே பல சிறப்புகளையும் பல சூறாக்களையும் நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த சூரத்துல் முஸ்ஸம்மில், இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலை யார் வலிமையாக ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சிரமங்களை அல்லாஹ் நீக்குகின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் முஸ்ஸம்மிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக இந்த சூறாவுக்கு என்ன சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றதோ அந்த சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குவான்.